குருவே சரணம்.
இவர் அழுதுருவார, மைக்கை கொடுத்தவொன்னே அழுதுருவானே இந்த சீடன்.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவடி சரணம், திருவடி சரணம்.
அழாம அகத்தியன்ட்ட பேச.
ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம.
இன்னைக்கு ஒரு சோதனை. ம், அது எப்படி? அகத்தியம்தான் ஜெயிக்கும் எவ்வேளையும்.
கிளைச்சபையில் ஆரம்பித்து தலைமைச் சபையாக இருந்த பிரபஞ்ச சபைக்கு என்னை அழைத்து வந்த குரு குருவை வணங்கி, ஐயா, எனது குழந்தைகள் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது நல்ல மதிப்பெண் வேண்டுமென்று குடும்பத்தோடு வந்து ஆசி கேட்டோம். அதன்படி அந்த எனது மகனும் குருவருளாலும் திருவருளாலும் பத்தாம் வகுப்பில் நல்லதாய் மார்க் மதிப்பெண் எடுத்து தற்பொழுது பதினொன்றாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றான். அதுபோல் எனது வணிக நிறுவனத்தில் வாடகை செலுத்த முடியாத காரணத்தினால் எனது இல்லத்தில் மாற்ற ஆசி கேட்டிருந்தோம். ஆசி கொடுத்தவுடன் கடையவும் இல்லத்திற்கு மாற்றி தற்போது குருவருளாலும் திருவருளாலும் வணிக வளாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த மகா சிவராத்திரி பண்டிகைக்கு அனைவருக்கும் அறைகூவல் விடுத்து அழைப்பிதழை தொலைபேசியில் பார்த்த பொழுதும் எனது குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வர முடியாத போது எதேச்சையாக தை மாத பௌர்ணமியில் இந்த பிரபஞ்ச மகா சபைக்கு வர நினைத்தேன், முடியவில்லை. பிறகு சஷ்டி, பிறகு ஏகாதசி, எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் முடியவில்லை. இதனால் குடும்பத்தில் சண்டைகளும் பிரச்சனைகளும் தான் வந்ததே தவிர வர முடியவில்லை. அதற்கான காரணங்கள் என்னவென்றும் தெரியவில்லை. திடீரென்று சிவராத்திரி அன்று காலையில் புறப்பட்டு வரும்போது இந்த பிரபஞ்ச மகா சபையை சீடர்களாக இருக்கின்ற நபர்களுக்கு யாராளுக்கெல்லாம் இந்த பிரபஞ்ச மகா சபையின் அருளாட்சி காட்சி கொடுத்தார்களோ அவர்களை நான் பேருந்து ஏறும் முன்பாக அனைவரையும் காணப்பெற்று அவர்களிடம் சொன்னது, உங்களுக்கு காட்சி கொடுத்து காட்சி கொடுத்தவர்களை பார்க்கிறதுக்கு என்னை வரவழைத்து நான் குலதெய்வத்திற்கு செல்வதா அல்லது பிரபஞ்ச மகா சபைக்கு செல்வதா என்று தெரியவில்லை. இருந்தாலும் குலதெய்வத்திற்கு வாக்கு கொடுத்து விட்டேன், அங்கே எதிர்பார்த்திருப்பார்கள், அதனால் அங்கேயும் சென்றுவிட்டு உடனடியாக வருகிறேன் என்று. ஆனால் வருகிற வரையில் நான் பற்ற பேருந்துகளாக இருக்கட்டும், காலதாமதமாக இருக்கட்டும், காலதாமதம் கடந்து சரியாக ஒம்பது முப்பது மணி அளவில் கண்டிப்பாக பிரபஞ்ச மகா சபைக்கு வருவேன் என்று துளியும் எதிர்பார்க்கவில்லை. சரியான நேரத்தில் வந்து சேர்ந்ததுக்கு இந்த பிரபஞ்ச மகா சபைக்கும் என் குருநாதரையும் வணங்குகிறேன். குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே வாழ்க, குருவே திருவருள் பெறுக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் இகலோக வாழ்விலிருந்து மீண்டு எழ முடியா நிலையில் அழமுடிகின்ற தன்மை மட்டும் தன் உள்ளமதில் வைத்து நற்சபையாய் நற்பிரபஞ்ச மகாசபையினுடைய உயர் கிளை சபை கண்டு அச்சபையினுடைய ஆற்றலோடு அவன் கொடுத்த அத்தகைய தொடர்பு நிலையோடு பிரபஞ்ச மகாசபையின் தொடர்புக்குள்ளிருந்து கிளை சபையிலும் வந்து சற்சங்க நிகழ்வுதனில் அக்கிளை சபையின் நிர்வாக காரியதரிசியாக அமர்ந்திருக்கும் அச்சீடனுடைய அனுக்கிரக தொடர்பிலிருந்தும் நேர் சபை நாடி வந்து அமர்ந்து நல்முதன்மை சீடனாய் வளம் வரும் நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் உள்ளிருந்து வேண்டிய வேண்டுதல் நிலை வணங்குதல் நிலைகளாக அது மாற்றப்பெற்று அற்புதமாய் நீர் தொடுத்த அத்தகைய ஒன்றிரண்டு நிலைகளிலிருந்து ஆற்றல்கள் பிரபஞ்ச மகாசபையினுடைய குருநாதனின் ஆற்றல்கள் சிவசபை ஆசானின் ஆற்றலோடு இணைந்த அகத்தியம் உள்ளிருந்து பணியாற்றியது என்று நல்லாசி வழங்கி இனிவரும் காலங்களிலும் ஏற்புடைய நிலையாய் அத்துணை நிலைகளுக்குள்ளும் அகத்தியம் உள்ளிருந்து காக்கும் என்றும் ஏற்றமுடன் இச்சபை நாடி வரவேண்டும் என்கின்ற ஆழ்நிலை அடிமனதில் சிந்தனை எழுந்தவுடனேயே யாம் உரைத்தோமே, குலதெய்வம் உடன் அழைத்து வந்து அமர்ந்திருக்கும், உமக்கு முன்பாக வந்து அமர்ந்திருக்கும் என்று. அதுபோல் நினைத்த மாத்திரத்தில் உம்மை அழைத்து வருவது இறைமங்கல நந்தி என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடன் கிளை சபைகளில் வந்து உமது தொண்டாற்றி பிரபஞ்ச மகா சபையோடு நெடும் தொடர்பிலிருந்தும் நல் வாழ்வு நல்வளம் தன் இல்லால் மழலையர்களோடு அவரவர்கள் கல்வி செல்வங்கள் வாழ்வு வளம் பெற்று வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஐயா, மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனது வீட்டு அருகாமையிலே விநாயகப் பெருமான் எதர்ச்சியாக எப்படி வந்தார் என்று எனக்கு தெரியாது, வந்து அமர்ந்து விட்டார். அதற்கு பல இடையூறுகள் வந்தாலும் அகத்தீச நாமக என்று மூவேழு முறை பிரபஞ்சன் சபை சொன்னது போல குருவின் திருவருளாலும் சரியாக நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் அந்த பிரம்மமுகூர்த்த தவத்தில் அதற்கான உரிய பூஜைகள் செய்து இன்று வரை அந் பிரதிஷ்டை செய்த கணபதி அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கான முன் ஏற்பாடான எனது வீட்டு மனையிலும் நான் அவருக்கான கட்டுமான பணியை நடைபெற்று இன்னும் அதற்கு மாற்றி அமைக்க என்னால் நேரம் முடியவில்லை. தற்பொழுது வரை அங்கேதான் இருக்கிறார். அதே போல் என்ன பேச நினைத்தாலும் பேச முடியவில்லை, கண்களில் நீர்தான் வருகின்றது. அதற்கும் தங்களது திருவருளும் மீண்டும் ஒரு முறை ஆசி கொடுத்து எனது குடும்பத்தாரில் அனைவருக்கும் நல்லாசி கொடுத்து பிரபஞ்ச மகா சபைக்கு நான் மட்டும் நான் என்ற அகந்தை அழிந்து நாங்கள் என்று குடும்பத்தோடு சரணாகதி அடைய அடியனின் குடும்பத்தை ஆதரித்து அருள் புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் ஐயா. குருவருள் துணை சுருவே துணை.
நியாய நீதி தர்ம நெறிமுறைகளுக்கு உட்பட்ட ஒவ்வொரு செயல்களுக்குள்ளும் அச்செயல்களுக்காக சபை நாடி வேண்டி நிற்கின்ற பொழுது அத்தகைய செயல்களை அகத்தியம் காத்து நிற்கும், செயலாற்றி நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நிச்சயமாக உமது பயணம், உமது நெடும் பயணம், உமது பயணம் அதை நீர் மேற்கொண்டு வருகின்ற பொழுது உமது உமது குடும்பத்தார் மட்டுமல்ல, உமை சார்ந்தோறும் சபை நாடி வருகின்ற அனுக்கிரகம் உம் ஆற்றலுக்குள்ளிருந்து எழுந்து அது அவர்களை வரவழைக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அகத்தியன் நகைப்புக்காக உரைத்தோம், இவன் அழுது விடுவான் என்று. இரவு முழுவதும் விழித்திருந்து அவ்வெளி நிலைக்குள் சயனத்தினை வைத்திருக்கும் சீடர்களுக்கு ஒரு சிறிய நகைப்பு வேண்டாம், அதற்காக யாம் உரைத்தோம். ஒவ்வொரு சீடர்களை சீண்டி விளையாடுவது பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்குள்ளிருந்து அகத்தியன் காட்டும் வழி. அற்புதமாக ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் நீர் செய்ய முயல்கின்ற பொழுது நாமம் உரைத்து துவங்கச் சொல்கின்றோம். எதற்காக? ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமம் உரைத்து துவங்கச் செய்கின்றோம். அவ்வாறு துவங்குகின்ற பொழுது அந்நாமமே அச்செயலை ஜெயம் கொள்ள வைக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவ்வாறு ராமனை வெல்வதற்கு, ராமனிடம் போர் புரிவதற்கு அவனுடைய பக்தன், அவனுடைய சீடன், அவனோடு உயிரோடு உயிராட அங்கத்தில் அங்கத்திற்குள் அவனை வைத்து அவன் அங்கத்திற்குள் அவன் திருவுருவத்தை பதிய வைத்த ஆஞ்சநேயன் எவ்வாறு ராமனோடு போர் புரிகின்ற பொழுது ராமன் நாமத்தை வைத்து எதிர்கொண்டானோ, அதுபோல் நாமத்திற்கும் வலிமை போல் அந்நாமம் தாங்கியவனுக்கு கூட இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய நாமத்தினை உரைத்து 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 உரைக்க உரைத்து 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 விழி திறந்திருக்கின்ற பொழுதும் விழி மூடிய பொழுதும் துயில் காலங்களிலும் தவக்காலங்களிலும் எங்கு சென்று அமர்ந்து எழுகின்ற பொழுதும் எவரோடு உரையாடுகின்ற பொழுதும் உரை தன் திருவாய்தனில் இருக்கும் உள்ளம் அகத்தியனோடு இருக்கும் சிவனுக்கு இவனுக்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அகத்திய நாமத்தினை மறவாது தவறாது நெடுந்தொலைவில் இருந்த பொழுதும் அகத்தியனை உள்ளுக்குள் வைத்து அமர வைத்து அகத்திய நாமத்தினை உச்சரித்த அத்தகைய நாமம் பெற்ற வெற்றி இவன் அகத்தியனை வென்றான் என்று அகத்தியன் ஆசி கோருகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு உரைக்க கூறும் நாமம் உள்ளிருக்கும் ஆற்றலோடு வலம் வரும் சீடர்களில் நற்சீடனாய் வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஆற்றல் நாமத்திற்குள்ளது, நாமத்திற்கா அத்தகைய சீட்டனுக்கா உயர் உயர் இறைக்கா என்று உரைக்கின்ற பொழுது அந்நாமம் சொல்ல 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 நாமத்தினுடைய ஆற்றல் பலவாறு பெருக்கெடுத்து கூறுகின்றவனது சரீரங்களிலும் அவன் சிரசிலும் அவன் திருவாயிலும் இவன் குடிகொண்டிருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு சிவமகா வாலைச்சித்தனின் நாமத்தையும் அகத்திய நாமத்தினையும் சிவநாமத்தினையும் உரைக்கின்ற பொழுது அத்துணை பேர்களாக மாறியிருப்பார்கள் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவே நற்குரு அமைந்த சபை, நற்குருவுக்கு நற்சீடர்கள் அமையப்பெற்ற சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அடுத்த முறை வரும்போது எனது மனைவி மக்களோடு.